இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, பொதுவாகவே மாமியார் மருமகள் அப்படின்னாலே மாமியாருக்கு மருமகளை பிடிக்காது, மருமகளுக்கு மாமியார் பிடிக்காது. மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க, மருமகள் கொடுமைப்படுத்துறாங்க. இப்படி தானே நம்ம நிறைய கதைகள் கேட்டிருக்கோம், நிறைய சம்பவங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த கதையை கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நீங்க எதிர்பார்க்காத திருப்பங்கள் இந்த கதையில இருக்கு. நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். அடியே, பாவாடையை மடிச்சு இடுப்புல கட்டிக்கிட்டு இப்படி அரைகுறையா நிக்காதுன்னு எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கொஞ்சமாவது காது கொடுத்து கேக்குறியா? ஊரில் இருக்கும் ஆண்களை எல்லாம் அழைத்து வீட்டுக்குள் ஏற்றத்தானே உன் ஆசை, அது இங்கு நடக்காது, அசிங்கமானவளே என்று கத்தினார் மாமியார். நான் மாட்டுக்கொட்டாயில் சாணம் அள்ளி கொண்டிருக்கிறேன். துணி அழுக்காகாமல் இருக்கத்தான் இடுப்பில் சொருகி இருக்கிறேன். நீங்க இப்படியெல்லாம் பேசி என்னை ரொம்ப வேதனைப்படுத்தாதீங்க அத்தை என்று சொன்னாள். பொடி தரித்திரம் பிடிச்சவளே, நீ என்னைக்கு இந்த வீட்டில் காலெடுத்து வைத்தாயோ அன்றிலிருந்து கெட்ட சகுனம்தான். என் மகனின் உயிரை குடித்தவளே, நீ நல்லாவே இருக்க மாட்டடி. சும்மாவா நீ இப்படி மலடியாய் போனாய் என்று திட்டினார் மாமியார். மாமியார் இவ்வாறு பேசியதும் மாலதி தன் கட்டுப்பாட்டை இழந்து அழுதபடி உள்ளே ஓடினாள். கட்டிலில் படுத்து அழத் தொடங்கினாள். அழுது முடித்ததும் நெஞ்சுக்குள் இருக்கும் பெரிய பாரம் நீங்கியது போல் உணர்ந்தாள். எல்லோரையும் போல் பெரிய எதிர்பார்ப்புகளுடன் தான் ரவியின் மனைவியாக இந்த வீட்டில் அடியெடுத்து வைத்தாள் மாலதி. ரவியின் தாயாருக்கு இந்த திருமணத்தில் பெரிய விருப்பமில்லை என்று அவளுக்கு பலமுறை தோன்றியிருக்கிறது. அப்போதெல்லாம் ரவி சொல்வான், நான் ஒரே மகன் என்பதால் அம்மா என்னை மிகவும் செல்லமாக வளர்த்தார். அப்பா சீக்கிரமே எங்களை விட்டு வேறு ஒரு பெண்ணுடன் ஓடிவிட்டார். அதன் பிறகுதான் அம்மா இப்படி ஆகிவிட்டார்கள். அதனால் நீ அம்மாவின் மனம் கோணாமல் நடந்து கொள் என்று கூறுவான். உண்மையில் மாமியார் தேவகி அம்மாவிடம் அவளுக்கு வெறுப்புக்கு பதிலாக பரிதாபம்தான் இருந்தது. சிறு வயதிலேயே விதவை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த பெண் பலமுறை மாமியார் முகம் சுழித்த போதும் புன்னகையுடன் தான் அதை எதிர்கொண்டாள் மாலதி. திருமணமாகி ஒரு வருடம் ஆன போதுதான் பிரச்சனை ஆரம்பித்தது. மாமியாருக்கு தன் பேரன் பேத்திகளை எடுத்து கொஞ்ச வேண்டும் என்று ஆசை இருந்தது. மாலதிக்கு குறை உள்ளது, அதனால் தான் அவளுக்கு கர்ப்பம் தரிக்கவில்லை என்பது மாமியாரின் எண்ணம். மாலதிக்கும் ரவிக்கும் மட்டும்தான் அவர்களுக்கு குழந்தை ஏன் இல்லை என்ற ரகசியம் தெரியும். ரவி ஒரு விபத்தில் தன் தந்தையாகும் திறனை இழந்திருந்தான். அதை மறைத்துதான் தன்னை திருமணம் செய்து கொண்டான். இறுதியில் அனைத்தையும் ஒப்புக்கொண்டு கதறி அழுதான் ரவி. இதை மற்றவர்களிடம் கூறினால் அவமானமாக மாறிவிடுமே என்று அந்த ரகசியத்தை யாரிடமும் கூறாமல் மாலதி தனக்குள்ளேயே போட்டு புதைத்து கொண்டாள். தன் அம்மா மனைவியை கொடுமைப்படுத்துவதை பார்த்து அவளுக்கு எந்த குறையும் இல்லை, எனக்கு தான் குறை இருக்கிறது என்று சொல்ல துடித்தான். ஆனால் மாலதி அந்த உண்மையை சொல்ல விடாமல் தடுத்து விட்டாள். மாமியார் உட்பட உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் அனைவரும் மலட்டு பசு என்றே மாலதியை அழைத்தனர். தன் வேதனையெல்லாம் ரவியிடம் வெளிப்படுத்தி அவன் மார்பில் சாய்ந்து கதறி அழுவாள். இதனால் ரவி மிகவும் வேதனை அடைந்தான். அவன் மனசாட்சி உறுத்தியது. இதனால் அவன் மதுவுக்கு அடிமையானான். அதிகப்படியான குடி அவனை நோயாளியாக்கிவிட்டது. கடைசியில் என்னை தனியாக விட்டுவிட்டு ரவி என்னிடமிருந்து மரணத்தை நோக்கி விலகிச் சென்றான். தான் இறக்கும் தருவாயில் ரவி தன் மனைவியிடம், என் அம்மா ரொம்ப பாவம், நான் இல்லாவிட்டாலும் நீ அவங்கள நல்லா பார்த்துக்கணும் என்று கூறிவிட்டு இறந்தான். அன்று தன் கணவனுக்கு கொடுத்த வார்த்தையை மாலதி இன்றும் காப்பாற்றுகிறாள். மாமியார் என்ன பேசினாலும் மாலதி அதை அனைத்தையும் பொறுத்து கொள்கிறாள். அழகு ஒரு சாபம் என்று இன்று நன்றாகவே புரிகிறது. ரவி இருந்தபோது மரியாதை கொடுத்தவர்கள் இன்று இரட்டை அர்த்தம் தரும் கருத்துக்களை பரப்புகிறார்கள். தன்னை விட இளையவர்கள் தன்னை உற்று பார்ப்பதுதான் மிகவும் வேதனை அளிக்கிறது. விதவையாகிவிட்டால் ஒரு பெண் என்னவெல்லாம் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. மாலதி சிறிது நேரம் கட்டிலில் அழுதுவிட்டு எழுந்து சமையலறைக்கு சென்று எல்லா வேலைகளையும் முடித்தாள். மதிய உணவு முடிந்து சற்று ஓய்வெடுத்துவிட்டு டிவி பார்த்து கொண்டிருந்த போது மாமியார் மீண்டும் சண்டையை தொடங்கினாள். கடைசியில் சண்டை முற்றிய போது மாலதியின் பொருட்கள் அனைத்தையும் தேவகி அம்மா வெளியே வீசினார். மாலதியை வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை மூடினாள். மாலதி வீட்டினருக்கு போன் செய்து அவளை இனிமேல் இங்கு தங்க வைக்க முடியாது என்று திட்டவட்டமாக சொன்னார் மாமியார். 2 வருடங்களாக தான் வாழ்ந்த வீட்டை கண்ணீர் மல்க பார்த்தாள் மாலதி. பிறகு அவள் தாய் வீட்டுக்கு சென்றாள். தனது சொந்த வீட்டிலும் தான் ஒரு பாரமாகிறோம் என்று பிறகுதான் அவளுக்கு புரிந்தது. திருமண பேச்சுவார்த்தைகள் மூலம் அதை அவள் உணர்ந்தாள். இறுதியில் அனைவரின் அழுத்தங்களுக்கும் இணங்கி அவள் மீண்டும் திருமணம் செய்து கொண்டாள். ராகுலுடனான வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. ராகுலுக்கும் இது 2வது திருமணம். ராகுலின் முதல் மனைவிக்கு திருமணத்திற்கு முன்பே ஒரு ரகசிய உறவு இருந்தது. இறுதியில் அவளின் வற்புறுத்தலுக்கு இணங்கி விவாகரத்து பெற்றார். வாழ்க்கையில் தனித்து போய்விடுவோம் என்ற உணர்வுடன் தான் மாலதியை திருமணம் செய்து கொண்டார் ராகுல். 3ஆம் மாதம் மாலதி கர்ப்பமானாள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட தேவகி அம்மா இரு கைகளும் கொள்ளுமளவு பழங்களையும் தின்பண்டங்களையும் வாங்கி கொண்டு மாலதியை பார்க்க வந்தார் மாமியார். இதை கண்ட மாலதிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. உச்சந்தலையில் மாலதி அம்மாள் முத்தமிட்டாள். பிறகு மாலதி அம்மாள் இவ்வாறு கூறினார். என் மகன் ரவி இறக்கும்போது என்னிடம் எல்லா உண்மையும் சொல்லிவிட்டான். உனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்க வேண்டும். அம்மாவை போல் உன்னுடைய வாழ்க்கை ஆகக்கூடாது என்று ஆசைப்பட்டான். அதனால்தான் இல்லாத காரணங்களை எல்லாம் கண்டுபிடித்து உன்னிடம் சண்டை போட்டேன். இல்லை என்றால் நீ சம்மதிக்க மாட்டாய். ராகுல் என் தூரத்து உறவு பையன். நான் தான் உனக்காக அவனை தேடினேன் என்று தேவகி அம்மாள் கூறினாள். தேவகி அம்மா சொன்னது சரிதான் என்று ராகுல் தலையசைத்து ஒப்புக்கொண்டான். இதை கேட்ட மாலதி கதறி அழுதபடி தன் மாமியார் தேவகி அம்மாவை கட்டி பிடித்து கொண்டாள். தேவகி அம்மாள் அவளை தேற்றினாள். அத்தை, இனிமே நீங்க எங்கேயுமே போகக்கூடாது, எங்க கூட தான் இருக்கணும் என்று மாலதி கூறினாள். அதை கேட்டதும் தேவகி அம்மாள் கண் கலங்கினார். பிறகு தேவகி அம்மாள் மாலதியின் காதருகில் வந்து, நீ மீண்டும் சுமங்கலியானது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது மாலுக்குட்டி என்றார் மாமியார். மருமகளுக்கு மாமியார் ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து அவளுக்கு மறைமுகமா இரண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. மாமியாரா தேவகி அம்மாவும் ஒரு மருமகளா மாலதியும் தன்னுடைய கடமையை சிறப்பாகவே செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். எல்லார் வீட்லயுமே மாமியாரும் மருமகளும் இது போல ஒற்றுமையா இருந்தாங்கன்னா சந்தோஷத்துக்கு அங்க பஞ்சமே இல்லைங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.